ஆனா கள்ளச்சாராயம் குடிச்சு இழந்தவங்களுக்குன்னு இன்னும் வந்து அந்த இழப்பீடுங்கிறது வந்து பொதுவா கொடுக்கப்படும்.
நீ யாரு கேட்கறது? Who are you? நீ என்ன போலீஸா? நீ என்னை கேட்கறதுக்கு? மரக்காண சம்பவத்தே ஒரு 25 உயிர் இழப்பு நடந்திருக்கிறது கள்ளச்சாராயத்தினால். இவங்களுக்கு உடனே அந்த மக்களுடைய அந்த கொந்தளிப்பும் அடுத்து இந்த மாதிரி பத்திரிகை ஊடகங்களை செய்தி வெளியில் வந்ததுனால இன்னும் இது மூடி மறைக்க முடியாதுங்கிறதுக்காக எல்லாருமே வந்து எங்களுக்கு வந்து இந்த மதுக்கடைகள் இருக்க வேண்டாம்.
ஸோ இன்னைக்கு நாடே கொதிச்சு போயிருக்க விஷயம் என்னன்னு நமக்கே தெரியும். கள்ளச்சாராயம், கள்ளக்குறிச்சி மேட்டர். ஸோ அதனால உயிரிழந்தவங்க வந்து இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே போகிறாங்க. ஸோ அதை பற்றி இன்னைக்கு நம்ம ஷோக்கு வந்திருக்க காந்தியவாதி சசிபெருமான் ஆதரவு மது ஒழிப்பு போராளி வி. சுந்தர் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
இப்போ கள்ளக்குறிச்சியில் நடந்துட்டு இருக்க விஷயம் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கொந்தளிச்சும் இருப்பீங்க. ஸோ அதை பற்றின உங்களோட கருத்துக்கள்.
கடந்த 2 நாட்களாக கள்ளக்குறிச்சியின் கள்ளச்சாராயத்தினால பல உயிர்கள் பலியாயிருக்கிறத வந்து ஊடகங்கள் வாயிலாகவும் அங்கு உள்ள இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் அங்கு உள்ள அந்த மக்கள் வாயிலாக நம்ம இப்போதைக்கு அறிஞ்சு தெரிஞ்சிருக்கிறோம். இதுவரை வந்து ஊடகத்தின் வாயிலாக தெரியப்பட்டது வந்து ஒரு 36 உயிர்கள் பலியாயிருக்குள்ளதாகவும், மேலும் பல பேர் ஒரு 45 பேருக்கு மேலே கவலைக்கிடமாக மருத்துவமனையில் இருப்பதாகவும் தொடர்ந்து அங்கு வந்து செய்திகள் இங்கு வந்து கொண்டு தான் இருக்கின்றன. இதுக்கு காரணமானவர்கள் மீது வந்து அரசு தரப்பினர் வந்து உரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்பதை வந்து அவர்கள் விளக்கமாக கொடுத்திருக்கிறார்கள். ஆனாலும் அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது கிடையாது. கண்கட்ட பிறகுதான் சூரிய நமஸ்காரம் என்பது போல்தான் இவர்களுடைய பதில் இங்கு வந்து நம்ம காண்பதை நாம் சரியாக உணர முடிகிறது. ஏனென்றால் இது தொடர்ந்து பல பகுதிகளில் கள்ளத்தனமாக கள்ளச்சாராயங்கள் விற்கப்படுகின்றன. அதற்கு உடந்தையாக அங்கு யார் இருப்பார்கள் என்றால் காவல்துறையை சார்ந்த சில கருப்பு ஆடுகள் மற்றும் அங்கு உள்ளூர் அரசியல்வாதிகளுடைய அந்த செல்வாக்குகளால் தான் இந்த மாதிரி கள்ளத்தனமான கள்ளச்சாராயங்கள் விற்கப்படுகின்றன. ஆகவே அதனால் பலவித சாமானிய மக்கள் இந்த மாதிரி உயிரிழப்புக்கும் பலவித பாதிப்புகளுக்கும் ஆளாவதை நாம் தொடர்ந்து காலங்காலமாக நம்ம சந்திச்சுக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கிறோம். கடந்த வருடத்தில் மே மாதத்தில் கூட வந்து அங்கு மரக்காணம் மதுராந்தகம் பகுதியில் 25 உயிர்கள் இதே கள்ளச்சாராயத்தினால தான் பலியானது. இது ஒரு வருடம் கடந்த நிலையில் இப்பொழுது அதே ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அப்போ ஒரு மிகப்பெரிய அந்த உயிர் இழப்பு நடந்த அந்த சூழலும் கூட தொடர்ந்து இந்த ஆட்சி நிர்வாகத்தில் இருந்தவர்கள் அதன் மீது உரிய நடவடிக்கை எடுத்திருந்து அந்த கள்ளச்சாராய விற்பனை அவர்கள் தடுத்திருந்தால் இந்த மாதிரி ஒரு உயிரிழப்பு இன்னைக்கு வந்திருக்காது. ஏனென்றால் ஒரு வருடம்தான் ஆகியுள்ளது. மரக்காண சம்பவத்தே ஒரு 25 உயிர் இழப்பு நடந்திருக்கிறது கள்ளச்சாராயத்தினால். அப்போ அவர்கள் என்ன செய்து கொண்டார்கள்? அது சம்பந்தப்பட்ட அந்த காவல்துறையா இருக்கட்டும் அல்ல மதுவிலக்கு சம்பந்தப்பட்ட அந்த துறையை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்?
இவ்வளவு உயிரிழப்பு நடந்திருக்கு, அவர்கள் என்ன பதில் சொல்ல போகிறார்கள்? இது ஒட்டுமொத்த இது சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடிய அனைத்து தரப்பினர் மீதும் ஒரு கடுமையான ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் இந்த மாதிரி ஒரு பாதிப்புகளும் உயிரிழப்புகளும் வராமல் இருப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை ஆட்சி நிர்வாகத்தில் இருப்பவர்கள் எடுக்க வேண்டும் என்பதை இங்கு நான் கோரிக்கையாக முன்வைக்கிறேன்.
சார், இப்போ தற்போதைய தகவலின்படி கிட்டத்தட்ட ஒரு 35 பேர் வந்து உயிரை விட்டுருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ தொடர்ந்து நம்ம இந்த விஷயங்களை கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். கள்ளச்சாராயனால உயிர் ஒரு பக்கம் போய்கிட்டே தான் இருக்குது. கவர்மெண்ட் அதை ஒரு பக்கம் வந்து மூடி மறைக்கிறாங்கன்றதை தாண்டி மக்கள் வந்து அதை மறந்துடுறாங்க அப்படின்றது தான் விஷயமா இருக்குது. இதை ஒரு வாரம் பேசுவாங்க, அதுக்கப்புறம் அதை மறந்துடுவாங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? தொடர்ந்து உயிரிழப்பு நடந்துக்கிட்டே தான் இருக்குது. கள்ளச்சாராயங்கள் கடைசி வரையிலும் ஒழிக்கவே படாதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை
இல்ல, கள்ளச்சாராயம் ஒழிக்கப்பட முடியாது அப்படிங்கிறதுல எதுவுமே ஏன்னா அதை வந்து கள்ளத்தனமாக தான் இங்கே விற்பனை செய்கிறாங்க. இப்போ ஏன்னு சொன்னால் வந்து ஒரு பகுதியில் ஒரு இப்போ வந்து கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்பட்ட அந்த கள்ளக்குறிச்சி கருணாபுரம் என்கிற ஒரு இடத்துல தான் வந்து இந்த சம்பவம் நடந்திருக்குது. அந்த இடம் வந்து எங்கே இருக்குது? அரசு அலுவலகங்கள் நிறைந்துள்ள பகுதி, அருகிலேயே காவல் நிலையம் வேற இருக்கிறது. மக்கள் நடமாட்டம் உள்ள ஒரு பகுதியை சார்ந்த ஒரு இடத்துல தான் அந்த கருணாபுரம்ங்கிற ஒரு பகுதி இருக்குது, அந்த குடியிருப்பு பகுதி இருக்குது. அது ஃபுல்லா வந்து சாமானிய மக்கள், உழைக்கும் மக்கள், ஏழை எளிய மக்கள் வசிக்கக்கூடிய அந்த ஒரு பகுதி. அது உள்ள வந்து அந்த கள்ளச்சாராயங்களுடைய விற்பனை இதுக்கு முன்னே நடந்துகிட்டு தான் இருக்குது. இப்போ அந்த பகுதியில் உள்ளவங்களே வந்து செய்தி ஊடகங்கள்ல வந்து அவர்கள் அந்த சம்பவத்தை வந்து பகிரும் பொழுது நம்ம வந்து என்னவென்று அறிஞ்சு கொள்ள முடியும். இது சம்பந்தமா காவல்துறைக்கு வந்து புகார் கொடுக்கப்பட்டா யார் புகார் கொடுக்குறாங்களோ அவங்களையே வந்து அங்க வந்து தண்டிக்கப்படுறாங்க, மிரட்டப்படுறாங்க. அப்புறம் எப்படி போய் பொதுமக்கள் போய் அந்த அவங்க போய் எடுத்து இந்த மாதிரி எங்க பகுதியில வந்து விற்கிறாங்க, ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுங்கன்னு போய் அவங்கள்ட்ட காவல்துறையிட்ட முறையிட்டாலோ, இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தெரிவு பண்ணாங்களோ, யார் புகார் கொடுத்திருக்கிறாங்களோ அவங்களையே வந்து அவர்களுக்கு வந்து அங்க உள்ள குண்டர்களை விட்டு, ரவுடிகளை விட்டு, அந்த கள்ளச்சாராய விற்பவர்களை விட்டு மிரட்டப்படுவது, தடுக்கப்படுறது, இந்த மாதிரி ஒரு சூழல்கள்லாம் இருக்குது. அப்போ பொதுமக்களுக்கு வந்து எப்படின்னு சொன்னா, நாம வாழ்ற இந்த ஒரு எப்படி இந்த வாழ்க்கைங்கிறது அவர் அன்றாட குடும்பத்தை பார்க்கணும், பிள்ளைகளை பார்க்கணும். அப்படி இருக்கிற சூழல்ல இவங்களை எதிர்த்து அவங்க என்ன பண்ண முடியும்? தன்னுடைய உணர்வுகளை வந்து வெளிப்படுத்த எப்படி முடியும்? கோபத்தை எப்படி வெளிப்படுத்த முடியும்? அங்க போனாலும் அவங்க இவங்களை தானே அடக்கி ஒடுக்குறாங்க. அதனால கண்டும் காணாமல் அவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. நாள்தோறும் அவங்க வீட்டுக்கு கணவன்மார்கள், பிள்ளைகள் வந்து அந்த குடிபோதைக்கு உள்ளாகி நாள்தோறும் வீட்டில் பிரச்சனைகளும் சண்டைகளும் சச்சரவும் இருக்க தான் செய்கிறது. அதெல்லாம் கடந்துட்டு தான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு இந்த உயிரிழப்பு நடந்ததுனால இந்த கொந்தளிச்சு போன அந்த கோபத்தை அந்த மக்கள்கிட்ட நம்ம வந்து காண முடியுது. இன்னும் ஒரு சில நாட்கள் வரட்டும், ஒரு 4-5 நாள் ஆகட்டும், அடுத்து ஏதாவது ஒரு இது சம்பந்தமான ஒரு புது செய்தி வரப்போகுது, ஒரு புது பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்னு சொன்னா இது அப்படியே மூடி மறைக்கப்படும், அப்படியே இது கடந்து போயிடும். அந்த மாதிரி தான் இருக்குது.
ஸோ இப்போ இது வந்து காவல்துறைக்கும் ஆதரவு இருக்குன்னு தான் நீங்க சொல்றீங்க?
இல்ல, காவல்துறையில இருக்கக்கூடிய அந்த கருப்பு ஆடுகள்னு நான் சொல்லிட்டேன்.
காவல்துறையில வந்து எப்படின்னு சொன்னா வந்து காவல்துறையில் ஒட்டுமொத்த நான் காவல்துறையை நான் வந்து குறை சொல்ல முடியாது.
அந்த பகுதியில.
அந்த காவல்துறைக்குள் இருக்கக்கூடிய கருப்பாடுகள், கள்ளச்சாராயம் எங்கெங்கு விற்கப்படுகிறதோ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த காவல்துறையை சார்ந்தவர்கள் அவர்கள் அதுக்குள்ள இருக்கக்கூடிய கருப்பாடுகள் அவர்கள் மீது அந்த மாமூல் லஞ்சங்கள்லாம் வாங்கிக்கிட்டு உரிய நடவடிக்கை எடுக்காமல் இந்த மாதிரி கண்டும் காணாமல் விட்டு விடுவதனால தான் இந்த மாதிரி கள்ளச்சாராயங்கள் விற்பனை நடக்கின்றன.
ம். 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 ம்.
இதனால பல பேர் வந்து அது குடிச்சு அந்த விஷ சாராயத்துக்கு பல பேர் இன்னைக்கு பலியாக இருக்கிற சம்பவமும் நடந்துகிட்டு இருக்குது.
ஸோ ரீசெண்டாக நம்ம கேட்டுட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் அரெஸ்ட் ஆனதுக்கப்புறம் முத்துசாமி அவர்கள் வந்து உள்ளே வராங்க. ஸோ முத்துசாமி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி கள்ளச்சாராயத்துக்கு ஆதரவாகவும் அவர் பேசலை, பட் இங்கிலீஷ் இப்போ டாஸ்மார்க்கில் விற்கப்படிய மதுபான அதுக்கு ஆதரவாகவும் அவர் பேசலை.
மதுபான கடைகள்.
ரெண்டுத்துக்கும் ஆதரவா சாராயம்ங்கிறது மக்கள் விரும்பி குடிக்கிற, மதுபானம்ங்கிறது மக்கள் விரும்பி குடிக்கிறது அவங்கவுங்க இஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் பதவி ஏற்றுக்கிட்டார். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? கவர்மெண்ட் ஒரு பக்கம் இதை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது, கவர்மெண்ட் ஒரு பக்கம் இதை ஆதரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏழை எளிய மக்கள் தான் உயிரை விட்டுக்கிட்டே இருக்காங்க. இது கடைசி வரலும் இதுதான் நீண்டுக்கிட்டே இருக்கும் இல்லையா?
இல்ல, அதாவது வந்து மதுபானம்ங்கிறது போதைகள்ங்கிறது உடலுக்கும் உயிருக்கும் அது கேடு தரக்கூடியது, உயிரிழப்பு தரக்கூடியது.
ம். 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 ம்.
அது வந்து எல்லாருமே வந்து அறிஞ்சது தான், தெரிஞ்சது தான்.
ம்.
மருத்துவ ரீதியாக கூட வந்து அது விளக்கப்பட்டது தான்.
ம்.
அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி இருக்கும்போது வந்து அது அரசு தரப்புல இருக்கிறவங்க தானே வந்து நிர்வாகத்தில் இருக்கிறாங்க.
ம்.
அப்ப இது மக்களுக்கு வந்து எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத வந்து அவங்க இருப்பவர்கள் தான் வந்து அதை வந்து சரியா வந்து செயல்படுத்த வேண்டும்.
ம். ம்.
மக்கள் இங்க யாருமே வந்து டாஸ்மாக் கடையை நீங்க நடத்துங்க அப்படின்னு ஒண்ணு இங்க யாருமே சொல்லல.
ம்.
பெண்கள் யாருமே இங்க சொல்லல.
ம்.
எல்லாருமே வந்து எங்களுக்கு வந்து இந்த மதுக்கடைகள் இருக்க வேண்டாம், இந்த போதைகள் இருக்கப்பட வேண்டாம், எல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும், குடும்பங்கள்ல பலவித பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு பலவித பெண்களும் பலவித போராட்டங்களும் இங்க முன்னெடுக்கிறத நம்ம பார்க்கலாம்.
ம். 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 ம்.
ஆகவே அவங்க இங்க நீங்க நடத்துங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு யாருடைய விருப்பமும் கிடையாது.
ம்.
ஆட்சியாளர்கள் அவங்கள சார்ந்து இருக்கக்கூடிய அந்த மதுபான தொழிற்சாலைகளை யார் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க?
ம்.
ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்களும் ஏற்கனவே இருந்தவங்களும் அந்த அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களும் தான் இந்த மாதிரி மதுபான கடைகளாக இருக்கட்டும், அப்புறம் மது பார்கள் சொல்றோம்ல, மது குடிப்பகங்கள் அது இருக்கட்டும், அது நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
இருக்கவங்களும் இருந்தவங்களும் ஆ. ம். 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 ம்.
அப்ப அது மூலம் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வருமானம் வந்து இல்லாம போயிருது.
ஆமா.
அதுக்கு பிறகு அவங்களுடைய அரசியல் கட்சி நடத்துறவங்களுக்கு கூட்டம் சேர்க்கறதுக்கு கட்சி கூட்டங்கள் நடத்துவாங்க.
ம்.
இந்த தேர்தல் நேரத்துல எல்லாம் மக்களை வந்து வாக்கு சேகரிக்க பயன்படுத்தும் பொழுது எப்படி அவங்கள கூட்டிட்டு போக முடியும்?
ஆமா. அது ம்.
கொள்கை அடிப்படையில கூட்டிட்டு போறாங்க. அந்த கூட்டத்தை சேர்க்கணும்னா குவார்டர் கொடுத்து பிரியாணியை கொடுத்து கைக்கு ஒரு 500 ரூபாயோ இல்லை ஒரு 200 ரூபாயோ கொடுத்தோம்னு சொன்னா அது ஒரு வேலையா நினைச்சுக்கிட்டு கூட பெண்கள் உட்பட கூட வந்துடுறாங்க.
குவார்டர் கோழி பிரியாணி. ம்.
ஏன்னா அவங்களுடைய வறுமையும் அவருடைய இயலாமையும் வந்து அவர்கள் பயன்படுத்தி கொண்டு அவர்களுடைய ஆட்சி அதிகார பதவிகளை அவங்க தக்க வைப்பதற்காகவும் அவர்களுடைய அந்த மதுபான தொழிற்சாலைகள் மூலம் அவர்களுடைய நடத்தக்கூடிய அந்த மது குடிப்பகங்கள் மற்றும் கள்ளத்தனமாக விற்கப்படக்கூடிய அந்த சரக்குகள்லாம் இருக்குதுங்கல்ல, அது மூலம் அவர்கள் வருமானத்தை ஈட்டுவதற்காகவும் நம்ம ஏழை எளிய மக்களை வந்து பலிகாடாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
ம். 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 ம்.
மக்கள் விரும்புவது கிடையாது.
ம்.
மதுக்கடைகள் நடத்தப்பட வேண்டும், போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்பட வேண்டும் அப்படி என்பதை மக்கள் விரும்புவது கிடையாது.
ம். ம். ம்.
அது ஆட்சி நிர்வாகத்தினுடைய அவர்களுடைய விருப்பத்துக்காக, அவர்களுடைய ஆதாயத்துக்காக அவர்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஸோ ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியா இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், அதிமுக எதிரணியா இருந்த போதும் சரி, ஒரு எலெக்ஷன் வந்ததுக்கு அப்புறம் கனிமொழி அவர்கள் சொன்னதையே நீங்க கேட்டிருப்பீங்க. இளம் விதவைகள் வந்து இப்போ தமிழ்நாட்டுல வந்து அதிகமாயிட்டே இருக்காங்க. ஏன்னா குடிபோதைக்கு அடிமையாகிற ஆண்கள் வந்து அதிகமாயிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ அவங்களுக்கே தெரியுது எங்க ஆண்கள் வந்து அடுத்தடுத்து குடிபோதைக்கு வந்து அடிமையாயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. அப்போ அதுக்கான ஒழிப்பு திட்டமா இவங்க எதுவுமே கொண்டு வரலங்கிறது வந்து இன்னும் கோவத்தை ஏற்படுத்துது. அது உங்களோட பார்வையில எப்படி இருக்கு? சொல்றாங்க, ஆனா செய்ய மாட்றாங்க.
அதான் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், இதுக்கு முன்னால் கேட்கப்பட்ட கேள்விக்கே பதில் கொடுத்தாச்சு.
ம். ம். இல்ல அது ஓகே.
அவங்களுடைய அரசியலுடைய ஆதாயத்துக்காக தான் அவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
மக்களை பற்றியோ தலைமுறைகளை பற்றியோ அவர்களுக்கான ஒரு அக்கறையும் கிடையாது.
ம்.
இப்போ நான் ஒரு விஷயத்தை நான் இங்கே பதிவு செய்கிறேன்.
ம்.
அவங்களும் ஒரு பெண்ணை சார்ந்தவங்க தான். அவங்க குடும்பத்திலையும் பல பெண்கள் இருக்க தான் செய்கிறாங்க.
கனிமொழி அவங்க. ம்.
என்ன சொல்ல வர்றீங்க?
ம்.
அவங்களும் வந்து ஒரு பெண் ஒரு பெண்ணினுடைய உணர்வை புரிஞ்சுக்கிருப்பாங்க.
ம்.
அப்படி புரிஞ்சிருக்கும் பொழுது ஒரு கணவன் இல்லை, ஒரு வீட்டில் ஒரு ஆண்மகன் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த பெண் என்பவள் எவ்விதமான அந்த கஷ்டங்களையும் அந்த வித பிரச்சனைகளையும் அவங்க சந்திப்பாங்க அப்படிங்கிறத வந்து உணரணும்.
ம். ம். ம்.
அதுவும் அரசியலை பயணிக்கக்கூடிய முற்போக்கு தன்மை இருக்கக்கூடிய கனிமொழி அவர்களுக்கு நம்ம சொல்ல தேவையில்லை.
ம். ம்.
ஒரு பெண் வந்து இந்த சமூகத்தில் வந்து கணவனை இழந்து ஒரு இளம் விதவையாக அவ வந்து இங்கே பயணிக்கும் பொழுது அந்த குடும்பத்தை நடத்துறதுக்கோ தம் பிள்ளைகளை வச்சு அவர்கள் வந்து பராமரிப்பதற்கோ இந்த இருக்கிற சமூகம் இவங்களை எப்படி வந்து ஒரு வாழ விட, நிம்மதியாக வாழ விடும், இவங்களுடைய உணர்வு என்ன, இதெல்லாம் புரிஞ்சுக்கிறணும்.
ம். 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 ம்.
அது பெண்ணா இருக்கிற அவங்களே அதை வந்து உணர்ந்தாங்கன்னு சொன்னா இதுக்கு ஒரு தீர்வு என்ன அப்படிங்கிறத வந்து ஒரு வரைமுறைப்படுத்த முடியும்.
ம்.
அவர்களுக்கு வந்து ஆட்சி பதவிகளை தானே தக்க வைக்க வேண்டும்.
ஆமா.
இதை பற்றி கருத்து கேட்டால் கூட அவர்கள் வெளிப்படையாக சொல்லுவார்களா?
ம்.
சொல்ல மாட்டாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு நடந்த
ம். ஒரு இன்சிடென்ட்ஸ்.
சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை நான் இங்கே வந்து பதிவு செய்கிறேன்.
ஆ. ம்.
பெசன்ட் நகரில் சாலையோரத்தில் வந்து ஒரு வாலிபர் வந்து படுத்து கிடந்திருக்காப்புல.
ம். ஒன். ம்.
அவரும் வந்து போதையில தான் வந்து படுத்துருக்காப்புல.
ம்.
இங்கே சென்னையில் பெரும்பகுதியில் நடைபாதைகளிலும் அந்த ஓரமாக இருக்கிற பகுதியில் தான் வந்து ஏழை எளிய மக்கள் வந்து அங்கே வந்து இரவு வேளையில் உறங்குறதை நம்ம பார்க்கலாம்.
ம்.
ஏன்னா அவங்களுடைய வீடு அவங்களுடைய வசிக்கிற சூழலை பொறுத்து அப்படி இருக்குது.
ம்.
அப்போ இந்த வாகனத்தை வந்து ரெண்டு பெண்கள் வந்து இரவுல வந்து கார் ஓட்டிட்டு வந்திருக்கிறாங்க.
அதிவேகமா ஓடிட்டு. ம்.
அவங்க வந்து மது போதையில் இருந்திருக்கிறதாக அங்கே பகுதியில் இருந்தவங்க அந்த சம்பவத்தை பார்த்தவங்க சொல்கிறாங்க.
சொல்றாங்க.
செய்தியில் அப்படி தான் வந்திருக்குது.
ம்.
அந்த கார் ஓட்டிட்டு வந்தது யார் அப்படின்னு சொன்னால் ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த YSR Congress அந்த கட்சி சார்ந்த எம்பி பீடா மஸ்தான், அவருடைய பொண்ணு பீடா மாதிரி, அவங்க தான் அந்த காரை ஓட்டிட்டு வந்திருக்கிறாங்க.
பீனமஸ்தான். பீடமாதி. ம்.
அப்போ காரை ஓட்டிட்டு வந்து அந்த வாலிபர் மேலே ஏற்றப்பட்டதில் வந்து உயிரிழப்பாயிருச்சு.
அது வாலிபர் அங்க. ஆமா.
முதல்ல அவர் அந்த இடத்துல வந்து இப்போ விபத்து நடந்திருக்குது. உடனே அந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து உடனே கூடி வந்து அவருக்கு உண்டான அடுத்த கட்ட மருத்துவமனைக்கு கொண்டு போகக்கூடிய வேலைகளை அவங்க பண்ணியிருக்கிறாங்க. மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்க்கப்பட்டதில் அவர் வந்து உயிரிழந்துட்டாப்புல.
ம்.
அந்த விபத்து நடந்த சூழலை கூட அந்த பெண்கள் வந்து அந்த இடத்துல அந்த கூடி நின்றுருக்கிறாங்க பார்த்தீங்களா.
ம்.
அப்போ அவங்களே என்ன இப்படி ஓட்டிட்டு வந்திருக்கீங்க, யார் மைண்ட் விசாரிச்சா அவங்கள மிரட்டல் தோணியில வந்து அவங்க பேசுறத வந்து நம்ம வீடியோக்களே நம்ம பார்க்கலாம்.
ம். வீடியோல பார்த்தேன். ம்.
நீ யாரு கேட்கறது, who are you, நீ என்ன போலீஸா, நீ என்னை கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மிரட்டுறாங்க.
ம். ம். ம்.
அதுக்கு பிறகு அந்த கார்ல இருந்த பொண்ணு கார் எடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த பொண்ணு வந்து அந்த இடத்த விட்டு தப்பிச்சிட்டாங்க.
ம்.
ஆனா அந்த இடத்துல இருந்த அந்த ஏழை எளிய மக்கள் இருக்கிறாங்கல்ல, ரொம்ப கட்டுப்பாடோடும் பொறுமையாகவும் அதை கையாண்டிருக்கிறாங்க.
ம். ம்.
ஒரு விபத்து நடந்துருச்சு அப்படின்னு சொன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த விபத்து நடத்தின இடத்துல ஃபர்ஸ்ட் விபத்து ஏற்படுத்துவாங்க.
போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவாங்க.
பக்கத்துல இருந்தான்னு சொன்னா அந்த கோபத்தை எப்படி வெளிப்படுத்துவாங்க, காரை அடிச்சு உடைப்பாங்க, அந்த ஆளை வந்து அடிப்பாங்க.
ம். அடிச்சு. ஆமா.
ஃபர்ஸ்ட் அந்த கோபத்தின் ஒரு உயிர் போயிருச்சு, அந்த கோபம் அதை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது.
ம். ம். ம்.
ஆனாலும் அந்த உயிர் போன அந்த சூழலும் கூட அந்த பெண் அப்படிங்கிற ஒரு சூழலுக்காக அங்க இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப பொறுமையாகவும் ஒரு கட்டுப்பாடோடு இருக்கிறாங்க.
ம். ம். ஒரு
யாரு?
ம்.
ஏழை மக்கள், சாமானிய மக்கள்.
ம்.
அவங்கள்ட்ட அந்த கட்டுப்பாடு இருக்குது. ஏ நீ யாரா வாடா போடான்னு உரிமையில பேசுது அந்த பொண்ணு.
ம்.
அதுக்கு அவன் பதில் கூட மரியாதையா பேசுங்கம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பதில் கொடுக்குறாப்புல.
ம்.
ஒரு சாமானிய மக்கள்கிட்ட இருக்கிற அந்த ஒரு கட்டுப்பாடு, ஒரு பக்குவம், ஒரு பொறுமை, ஒரு படிச்ச ஒரு அரசியல் கட்சியை சார்ந்திருக்கிற ஒரு எம்பியுடைய ஒரு பொண்ணு, தொழிலதிபர், அவங்களுக்கு இருக்கணுமா இருக்கக்கூடாதா?
கண்டிப்பா. பொண்ணுக்கு. ம். இருக்கணும். கண்டிப்பா இருக்கணும்.
அப்ப நாங்க பதவியில இருக்கிறோம், அரசியல் செல்வாக்குல இருக்கிறோம், பணம் பொருளாதார பணக்காரர்களா இருக்கிறோம், நாங்க என்ன வேணாலும் செய்வோம் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இங்க வந்து வெளிப்பட்டிருக்குது.
ம். ஆ.
இப்ப கூட வந்து அந்த பொண்ணு மேல வந்து விபத்து ஏற்படுத்தப்பட்டு உயிரிழந்தத மாதிரி தான் வந்து வழக்கு தொடுத்திருக்கிறாங்க.
ஆமா.
அதுக்கு பிறகு அவங்க குடிபோதையில இருந்ததுக்கான எந்தவித வழக்கு பதிவும் அங்க காணோம்.
எந்த
அங்க உள்ள மக்கள் சொல்றாங்க. அப்போ உடனே அங்க வந்து பிடிச்சு அவங்க மீது விசாரணை மேற்கொண்டு எடுத்திருந்தா, குடிபோதையில விபத்து ஏற்படுத்தியிருந்தா அவங்க வந்து கொலை குற்றம் சுமத்தப்பட்ட பிரிவின் கீழ் வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கும்.
ஆமா.
உடனே ஜாமீன் கிடைச்சிருக்காது இவங்களுக்கு.
ம்.
உடனே அந்த மக்களுடைய அந்த கொந்தளிப்பும் அடுத்து இந்த மாதிரி பத்திரிகை ஊடகங்களை செய்தி வெளியில் வந்ததுனால இன்னும் இது மூடி மறைக்க முடியாதுங்கிறதுக்காக உடனே காவல் நிலையத்துக்கு வர வச்சு அவங்களுக்கு உடனே ஜாமீன் கொடுத்து வெளியே அனுப்பப்பட்டிருக்குது.
ம். ஆமா.
அப்ப இது வந்து என்ன குறிக்குது? பணங்காசு செல்வாக்கு இருந்துச்சுன்னு சொன்னா சட்டத்தை எப்படி வேணாலும் நம்ம வந்து வளைச்சுக்கொள்ளலாம்.
வளச்சிக்கலாம். ம்.
அந்த ஏழை மக்கள் கேட்கிறாங்க, ஏன் எங்களுக்கெல்லாம் வந்து இங்க சட்டத்தை வந்து கிடையாதுங்களா, ஏழைகளுக்கு ஒன்றும் கிடையாதா, எங்களுக்கு இங்க நியாயம் கிடையாதா, பணக்காரனா ஒரு சட்டமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த பெசன்ட் நகர்ல அந்த உயிரிழந்த பார்த்த அந்த மக்கள் கேட்கறாங்க, அந்த குடும்பத்தில் கேட்கறாங்க.
ம். ம்.
இது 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 வந்து நாள்தோறும் அங்க ஒண்ணு அங்க ஒண்ணு நடந்துகிட்டு தான் இருக்குது.
ம்.
இது இந்த சம்பவம் வெளியில வந்தனால நம்ம பேசுறோம்.
அதான் இன்னும் நெறைய பேர் இருக்காங்க.
இது வந்து பல விஷயங்கள் விபத்துகள் நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
பல சிறுமிகள் வந்து ஒரு சிறுமியை கூட வந்து அந்த போதை பொருளை வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு 5-6 நாள்களுக்கு முன்னால் நடந்துச்சு.
ம்.
ஒரு 15-16 வயசு சிறுமியை 2 பேர் சேர்ந்து கற்பழிச்சிருக்கிறாங்க.
ம். ம். கற்பழிச்சிருக்காங்க.
அந்த சம்பவத்தை நம்ம பார்க்கிறோம்.
ஸோ
பலவித பாதிப்புகள் நடந்துகிட்டு தான் இருக்குது.
ம்.
நமக்கு தெரிஞ்சதை தான் நம்ம இங்க வந்து நம்ம பேச முடியுது.
பேச முடியும். ம். தெரியாம இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்கு.
தெரியாத வந்து இங்க ஏகப்பட்டது வந்து மறக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
அப்ப அவங்கள சார்ந்து இருக்கிற அந்த குடும்பம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க?
ம்.
அந்த பிள்ளைங்களுடைய நிலை இங்க என்ன ஆக போகுது? இவங்க கொடுக்குற அந்த ஒரு பணக்காரர்கள் இந்த விபத்து ஏற்படுத்துச்சே அந்த பெசநகர்ல, அது பணம் இருக்கிறனால பணத்தை கொடுத்து எல்லாரையும் வாயடிச்சிருச்சு.
ம். ம். வாய்ஸ்.
நான் பணம் கொடுக்குறேன் இது பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்களுக்கு என்ன தெரியும்?
ம். ம்.
அந்த பொண்ணு வந்து இந்த பையனுடைய மனைவி, இப்ப இறந்திருக்கிற ஒரு பேர் வந்து சூர்யாங்கிற ஒரு வாலிபர், அவருடைய மனைவி, அதுவும் ஒரு இளம்பெண்.
ம். ஆ.
அது எப்படி இந்த சமூகத்தில் இன்னும் வாழப்போகுது? இப்ப கூட கள்ளக்குறிச்சியில எடுத்துக்கங்க, கிட்டத்தட்ட இன்னைக்கு இப்ப இந்த நேரத்துக்கு ஒரு 36 பேருக்கு மேல உயிர் பலி ஆக்கப்பட்டிருக்குது.
ம். ம்.
இன்னும் பல உயிர்கள் கவலைக்கிடமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த குடும்பத்தை சார்ந்து இருக்கிற பல இளம் பெண்கள் விதவைகளா இருக்கிறாங்க. அது 36 வயசு, 29 வயசு, 40 வயசு, 42 வயசு, 50 வயசுக்கு உட்பட்ட இது நான் பார்த்த அந்த செய்தியுடைய அந்த தரவுகள் பிரகாரமா பார்த்தோம்னு சொன்னா பல இளம் பெண்கள் அதுல வந்து விதவையாகப்பட்டிருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்களுடைய பிள்ளைகள் அவங்களே அன்றாடம் வந்து உழைச்சு சம்பாதிக்கிற பணத்தை தான் அந்த குடும்பத்தை நடத்த முடியும்.
ம். ம்.
அப்ப எப்படி இன்னும் அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கும்? அந்த பிள்ளையோட எதிர்காலம் இன்னைக்கு என்ன ஆக போறது? ஆட்சியாளர்கள் உடனே வந்து அவங்க வந்து நிவாரணத்தை கொடுக்குற உயிரிழப்புக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு எப்ப என்ன அறிவிச்சிட்டாங்களா?
ஆமா.
என்ன ஒரு 5 லட்சமோ இல்லை ஒரு 10 லட்சமோ நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க.
இல்ல இன்னும் அறிவிக்கல. இல்ல இது நான் கேட்கணும்னே
அதை வச்சுக்கிட்டு அவங்க எப்படி வாழ்ந்துட முடியுமா காலம் ஃபுல்லா? நான் கேள்வி கேட்கிறேன்.
இல்ல அதையே நான் கேட்கணும்னு நெனச்சேன். பொதுவா இந்த டாஸ்மார்க் மதுபான கடைகள்ல குடிச்சு உயிரிழந்தவங்களுக்கு இங்க வந்து இழப்பீடுங்கிறது குடுக்கப்படுது. ஆனா கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்குன்னு இன்னும் வந்து அந்த இழப்பீடுங்கிறது வந்து பொதுவா குடுக்கப்படல. ஏன்னா போன வாட்டி 15 பேரு இறந்தப்பயே வந்து அந்த இழப்பீடுங்கிறது வந்து குடுக்கப்படல. அது கள்ளச்சாராயம் குடிச்சதுனால உயிரிழந்ததுனால அவங்களுக்கு வந்து குடுக்கப்படல. ஆனா மதுபான கடையில வந்து குடிச்சு உயிரிழந்தாங்கன்னா அவங்களுக்கு இழப்பீடோ 1 லட்சமோ 2 லட்சமோ அது குடுக்கப்படுது. சோ இப்ப கவர்மெண்ட் பண்ண தப்புக்கு அது அ.
இல்லை இல்லை, எதுக்கு நான் சொல்ல வரேன், முதல்ல வந்து மதுபானத்துல குடிச்சு அவங்களுக்கு இறந்துட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு வந்து அதுக்குரிய வந்து இழப்பீடு கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆதாரப்பூர்வமா சொல்ல முடியுமா?
ம். ம். இழப்பீடு வந்து அல்ல ஆமா. கண்டிப்பா. ஏன்னா நெறைய இடத்துல நம்ம பார்த்திருக்கோம்.
இல்லை, எப்படி உயிரிழந்தாங்கன்னு எப்படி சொல்ல வரீங்க?
நம்ப
அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா நான் அதுக்குள்ள நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ம். Okay, okay.
அது சம்பந்தமாவே வந்து நான் வந்து ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறேன்.
ம். ம்.
இதோடைய பாதிப்புகளை மையப்படுத்தி பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீங்க உரிய வந்து இழப்பீடு கொடுக்க வேணும்.
ம். ம். ம்.
அந்த குடும்பத்தார் சார்ந்த மனைவி அந்த பிள்ளைகளுக்கு அவங்க வாழ்நாள் மூலம் வாழ்வதற்குரிய விதத்தில் அவங்களுக்கு நியாயமான அவங்களுக்கு வழிமுறைகளை செய்ய வேண்டுங்கிறத வந்து நான் தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், போராடிக்கிட்டு இருக்கிறேன், கோரிக்கையாக வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ம். ம். இழப்பீடு குடுக்கணும். ஆ. ஓகே.
அதனால வந்து டாஸ்மாக் மூலம் வந்து எந்த நிவாரணம் பணமும் உயிரிழந்தவர்களுக்கு கொடுக்கப்படலை.
ஓகே.
நீங்க சொல்றது எப்படின்னு சொன்னா, விபத்து ஏற்பட்டிருக்கும் பாத்தீங்களா, அந்த விபத்து மூலம் வந்து அந்த நீதிமன்றத்தின் வாயிலாக அந்த வந்து கிளியர் பண்ணியிருப்பாங்க.
ம். ஆ. ஓகே.
அதை வேண்டாம் நீங்க சொல்லலாமா தவிர டாஸ்மாக் மூலம் எந்த நிவாரண இழப்பீடும் கொடுக்கல.
ம். குடுக்கல.
ஆமா, அதை நீங்க வந்து இங்க சரியா பதிவு செய்யணும்.
ஓகே.
அதே நேரத்துல கள்ளச்சாராயம் இருக்கு பாத்தீங்களா, கள்ளச்சாராயத்தினால உயிரிழந்துட்டாங்க.
ம்.
அவன் வந்து இப்ப என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, அவன் போய் குடிச்சான், அவன் போய் அவன் வந்து உயிரிழந்துட்டான், இதுக்கு எதுக்கு பணத்தை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பொதுவா வந்து கேள்வி கேட்பாங்க.
ம். அதான். ம். ம்.
இது ஒரு தவறான முன்னுதாரணம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் அரசு தரப்புல வந்து அவங்க குடும்பத்தினுடைய அந்த நலன் கருதி அவங்க குடும்பத்துக்கு அந்த வந்து ஒரு கருணை அடிப்படையில ஒரு உதவுவதற்காக அரசு தரப்புல இருந்து, அரசு தரப்புனா மக்கள் பணம் தான், அவங்க சம்பாத்தியத்தை ஒன்றும் அள்ளி கொடுக்கல, மக்கள் பணம் அங்க அரசு அதிகாரத்தில் இருக்கிறவங்க அங்கு இழப்பீடாக அங்க அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க.
நிலைமை. ம். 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 குடுக்குறாங்க. ம்.
அப்படிதான் கடந்த வருடம் நடைபெற்ற அந்த 25 பேர் உயிர் பலியானாங்க பார்த்தீங்களா, மதுரை அந்தங்க மரக்காணம் பகுதியில்.
ம். ம். ம்.
அதுக்கு அன்னைக்கு வந்து அந்த உரிய இழப்பீடு கொடுத்தாங்க.
குடுத்தாங்க.
அது பிறகு சில நாட்கள் ஆன பிறகு, மாதங்கள் ஆன பிறகு அது அப்படியே கடந்து போயிருச்சு.
ம்.
ஆனால் அதற்கு பிறகு அவர்கள் உரிய நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த இழப்புகள் வந்திருக்குமா?
ம்.
நான் கேள்வி கேட்கிறேன், நடந்திருக்குமா?
நடந்தது.
அப்ப இவங்க வந்து எப்படின்னு சொன்னா அது அன்னைக்கோட முடிஞ்சு போச்சு.
அதான் அன்னையோட அத மறந்துர்றாங்க.
அப்ப மரக்காண மதுராந்தங்க சம்பவம் மாதிரி இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா அப்படின்னு கேட்டா நடந்திருக்குது. கள்ளச்சாராயத்தினால உயிர் பலி ஆயிருக்குன்னு சொன்னா ஆயிருக்குது.
இன்னும் ஆயிட்டே தான் இருக்கு.
அதே மாதிரி போன முறை போன வருடத்துல நடந்திருக்குது, இப்ப நடந்திருக்குது.
ம்.
அப்ப தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னா இதுக்கு நிரந்தர தீர்வு இவங்க என்ன? அதுக்கு தானே ஒரு துறையை போட்டிருக்கிறாங்க, ஒரு மதுவிலக்கு துறைன்னு போட்டிருக்கிறாங்க.
ம்.
அந்த மதுவிலக்கு தடுப்பு துறை என்ன செய்யணும்?
ம்.
மது கள்ளத்தனமா விற்கிறதோ, கள்ளச்சாராயங்கள் விற்கப்படுவதோ, போதைகள் இருந்து விற்கப்படுவதோ வந்து தடுக்கிறதுக்காக தான் அவங்களுக்கு சம்பளத்தை கொடுத்து அவங்களுக்கு எல்லா சலுகைகளையும் கொடுத்து அந்த துறையில வந்து அவங்கள வேலை செய்ய வைக்கிறாங்க.
விடுபடுறதோ தடுக்க. ம். ம்.
ஆனா அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அதுல இருக்கக்கூடிய பெரும்பாலான கருப்பாடுகள் வந்து எந்த கள்ளத்தனமா விற்கிறாங்க பாத்தீங்களா, அவங்கள்ட்ட புல்லா போய் மாமூல் வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு உள்ளூர் அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு பல ஏன்னு சொன்னா வந்து ஒருத்தன் விற்பனை செய்யறான்னு சொன்னா உள்ளூர் அரசியல்வாதிகள் மற்றபடியுடைய செல்வாக்கு அவங்களுக்கு போய் சேர வேண்டிய எல்லா மாமூல்களையும் கொடுத்து கொண்டு தான் அவர்கள் இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்வாங்க.
ம். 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 மாமூல். ம். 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 சரி.
இதுக்கு பின்னால் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எப்படின்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய கும்பலே இருக்கும். இப்போ வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாராயத்தை வித்த ஒரு 10 பேருக்குள்ள ஒரு 2 பெண்கள் உட்பட ஒரு 10 பேர் கைது செய்யப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஊடகம் மூலம் செய்தி நம்ம பார்க்கிறோம்.
ம். ம்.
ஆனா அந்த கள்ளச்சாராயம் எங்க காய்ச்சப்பட்டது? விற்பனை செய்யறவன் சரி, ஆனா அது எங்கே தயாரிக்கப்படுறது அது உங்களுக்கு தெரியாம இருக்குமா?
ம். ம். தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே தானே அவங்க.
ஒரு கள்ளச்சாராயத்தை வந்து விற்பனை செய்யக்கூடியவன் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பான்? அந்த பகுதிக்கே சப்ளை செய்யக்கூடியவன் அவன் சாதாரண ஆளா இருப்பானா?
ம். ம்ஹ்ம்.
அவன் எவ்வளவு செல்வாக்குல இருப்பான்? அவன் யார் யாரோ தொடர்புல இருப்பான்.
ம்.
அப்ப அவங்கள யார் இங்க விட்டு வச்சிருக்குது? இதை பின்னாடி யார் யார் உடந்தையா இருந்தாங்க?
ம்.
இப்ப அந்த காவல்துறை சார்ந்தவர்கள், அந்த மாவட்ட நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்களை மட்டும் இவங்க வந்து மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க, சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ம். ம்.
அப்ப சிபிசிஐடிக்கு வந்து இது வழக்கு வந்து மாற்றப்பட்டிருக்குது விசாரிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அரசு தரப்புல சொல்றாங்க.
மாற்றப்படு. ஆமா. ம்.
ஆனா இவ்வளவு காலமா இவங்களை வந்து வளர்த்து விடுறதுக்கு காரணமா இருந்தவங்க யாரு? அது நம்ம இங்க பார்க்கணும்.
ம்.
அது போலதான் இங்க வந்து மதுக்கடைகளுடைய விற்பனை நேரங்களுக்கு மதுக்கடைகளுடைய விற்பனை நேரம் என்ன?
ம்.
12 மணியிலிருந்து இரவு 10 மணி வரை.
இரவு. ம்.
ஆனால் எனி டைம் கிடைக்கக்கூடிய சில கடைகளை நம்ம பார்க்குறோமா இல்லைங்களா?
கண்டிப்பா.
எனி டைம் பல நேரங்களில் இரவு வேலைகளை 24 மணி நேரமும் விடுமுறை நாட்களாக கூட இருக்கட்டும், அரசு விடுமுறை நாட்களாக கூட இருக்கட்டும், மதுபானங்கள் கள்ளத்து சந்தைகளை விற்கப்படுகிறது.
ம்.
அப்ப அது யாருடைய தயவுல ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க? இது தெரியாம இருக்குதுங்களா? இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு அந்த காவல்துறைக்கோ மற்றவர்களுக்கோ பொதுமக்கள் வந்து ஒரு தகவல் கொடுத்தோம்னு சொன்னா யார் புகார் கொடுக்குறாங்களோ அவங்களே இங்க மிரட்டப்படுறாங்க. ஏப்ப இவங்கள்ட்ட இருந்தா வந்திருக்குது அப்படின்னு சொன்னா அவங்களை சார்ந்து இருக்கிற ஆளுகள் வந்து இங்க மிரட்டுறது.
அங்க மிரட்டுறாங்க.
அப்புறம் எப்படி போய் இந்த மாதிரி குற்றம் நடங்கிறத வந்து எடுத்து சொல்லுவாங்க?
கரெக்ட்.
இப்போ வந்து இங்க குட்கா போன்ற போதைப் பொருள்கள்லாம் வந்து தடை செய்யப்பட்டதுன்னு சொல்றாங்க. ஆனாலும் இவங்க கடைகளை விற்கிறாங்களா இல்லைங்களா?
கண்டிப்பா கடத்துறது.
எவ்வளவு பேர் அந்த ஆன்ஸ் பாக்கெட் வித்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இவங்க கடைகளை போய் ரைடு பண்றோம், விற்கிற கடையை நாங்கள் பிடிச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இது இங்க இருந்து மொத்தமா யார் மூலம் இங்க கொண்டு வர்றாங்க, எப்படி இந்த கடைகளுக்கு போய் சேருது அப்படிங்கிறத இவங்க இவ்வளவு நாள் என்னத்தை பண்றாங்க?
ம்.
அது ஒழுங்கா தடுத்திருந்தாங்கன்னு சொன்னா இந்த மாதிரி பாதிப்புகளோ இந்த மாதிரி உயிரிழப்புகளும் வந்திருக்குமா? வந்திருக்காது. அப்ப இது ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய அந்த நிர்வாகத்தை சார்ந்தவர்களை தான் இவ்வளவு துறை இழப்புக்கும் காரணம் அவர்கள். நாங்கள் இந்த தளத்துல தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால இது நடக்கிறது வந்து எனக்கு பார்க்கறது வந்து எனக்கு புதுசா இல்லை.
ம்.
நாள்தோறும் வந்து ஒவ்வொரு நாளும் இதுக்குண்டான உயிரிழப்புகளும் பாதிப்புகளும் பெருகிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால குறிப்பா பாதிக்கப்படுறது யாருன்னு சொன்னா அந்த வீட்டு பெண்களும் அந்த பிள்ளைகளும் ரொம்ப பாதிப்புக்குள்ளாகிறாங்க.
ஆமா. ஏ ம்.
அவங்க எதிர்காலமே வந்து இங்க கேள்விக்குறியா இருக்குது. அப்ப அதுக்கு இந்த அரசு தொடர்ந்து என்ன சொல்ல வரணும்? நியாயமான முறையில இந்த மாதிரி ஒரு சம்பவம் இன்னும் வர நாட்கள்ல நடக்காம இருக்கணும் அப்படின்னு சொன்னா தகுந்த நடவடிக்கையை அவர்கள் உடனடியாக எடுக்க வேண்டும்.
நடக்காது. எடுத்து. ம்.
இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஏதோ நாங்கள் வந்து நிவாரணம் உதவி பணத்தை நாங்கள் கொடுத்து விட்டோம் அப்படிங்கிறத மட்டும் முடிவுக்கு இல்லாமல் அந்த குடும்பத்தை சார்ந்து கொண்டு இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவர்களுக்கு ஒரு வாழ்நாள் முழுவதும் அவங்க வாழணும்.
ம். அது இன்னையோட முடிச்சு.
இவங்க கொடுக்குற 5 லட்சமா 10 லட்சமாலாம் போதுமானது கிடையாது.
ம்.
அதான் அந்த உயிருக்கு ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஒரு உயிருடைய விலை வந்து என்ன ஒரு 10 லட்சம் 5 லட்சம் தானா?
10. ம்.
அப்ப ஏழைக்கு ஒரு உயிருடைய ரேட்டு இல்லை பணக்காரனுக்கு ஒரு உயிர் ரேட்டு இருக்குதா?
ஆ.
இதே 5 லட்சத்தை ஒரு 10 லட்சத்தை நாங்களும் கொடுத்து அந்த தவறுகளை செஞ்சுட்டு போயிட முடியுமா? முடியாது இல்ல. அப்ப அந்த பிள்ளைகளுடைய அந்த உயிரிழந்த அந்த குடும்பத்தை சார்ந்திருக்க அந்த பிள்ளைகள் மாணவர்கள் இருக்கிறாங்கல்ல, அவர்களுடைய அந்த படிப்பு முழுவதுமே அரசு வந்து எடுத்துக்கொள்ளணும்.
கவர்மெண்ட் எடுத்து.
அவர்களுடைய கல்வி முழுவதுமே அவர்களுடைய தேவைகள் முழுவதுமே அரசு தரப்புல வந்து எடுத்துக்கொள்ளணும். அந்த வீட்டை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு அரசு தரப்புல வந்து ஒரு வேலையை வந்து அவர் ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்பதான் அவங்க அந்த குடும்பத்தை வந்து அவங்க வந்து நடத்த முடியும், இந்த சமூகத்தில் அவங்க பயணிக்க முடியும். மேலும் இந்த மாதிரி பாதிப்புகள் இன்னும் வராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த தவறுகளுக்கு யார் யார் காரணமாக இருந்தாங்களா அனைவரின் மீதும் கடுமையான விதத்தில் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் இந்த தவறுகள் நடக்காத விதத்தில் இவங்க வந்து உரிய ஒரு சட்ட ஒழுங்கு பிரகாரமான நல்ல நேர்மையான காவல்துறை அதிகாரியின் கீழ் இந்த துறையை வந்து அவர்கள் வந்து நடத்த வேண்டும்.
எடுத்து
அப்பதான் இந்த பாதிப்புகள் வந்து அவர்கள் வர நாட்களில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காமல் இருப்பதற்கு ஏதுவாக இருக்கும்.
குறைக்க முடியும். ரொம்ப நன்றிண்ணே. இவ்வளோ நேரம் டைம் ஒதுக்கி எங்களுக்காக வந்து இந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசினதுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி.